நடக்கிறோன்னா நம்ம காலை வச்சு நடக்கிறோம்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்ம ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து spinal neurons, spinal inter neurons, இதிலிருந்து அதுக்கப்புறம் ரூட்ஸு, நர்வ்ஸு, அதுக்கப்புறம் நியூரோமஸ்குலர் ஜங்ஷன், மசில்ஸு, அதுக்கப்புறம் ஜாயின்ட்ஸ், இந்த மாதிரி இம்பல்ஸ் போகுது. அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மனித உடல் ரொம்ப அதிசயமான உறுப்பில் எல்லாமே எதை பார்த்தாலுமே நம்ம வியந்து போகிற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நடக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், கால் மட்டுமா நடக்குது, கையை விசிறுறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷோல்டர் மூமெண்ட்டு, நம்மளோட நெஞ்சக பகுதி மூமெண்ட்டு, இது எல்லாமே தான் சேர்ந்தது தான். நடக்கிறோன்னா நம்ம காலை வச்சு நடக்கிறோன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்ம ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பிரெயின்லேருந்து வரணும். அதே சமயத்தில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கேருந்தும் பிரெயினுக்கு போகணும். Sensory neuron, motor neuron, relay neuron இவ்வளோ இருக்குது. நம்ம காலை எடுத்துட்டோம், இங்கே வைக்கிறோம், இது அந்த சிக்னல் வந்து பிரெயினுக்கு போகும். பிரெயின்லேருந்து மோட்டார் நியூரான்ஸ் இங்கே சிக்னல் திருப்பி அனுப்பும். அதை சென்சரி எண்ட் ஆர்கன் நம்ம ஜாயின்ஸில், லிகமெண்ட்ஸில் எல்லாத்துலேயும் இருக்கும். அது சென்ஸ் பண்ணி எல்லா வேலைகளையும் செய்யுது. ஸோ என்விரான்மெண்டல்லேருந்து ஒரு ஸ்டிமுலையை வாங்கி நம்ம மூளைக்கு கொடுக்கறதுக்கு சென்சரி, அது வந்து உணர்வுகள் எடுத்துகிட்டு போய் நம்ம ஸ்பைனல் கார்டு வழியாக பிரெயினில் பரைட்டல் கார்டெக்ஸ், தலாமஸ், இந்த மாதிரி சென்சரி இன்புட்டுக்குன்னே நிறையா ஏரியாஸ் இருக்குது, அங்கே போய் கொடுக்குது. அங்கேருந்து சிக்னல் மோட்டார் ஏரியாவுக்கு போயிட்டு மோட்டார் நியூரான்லேருந்து சிக்னல் திருப்பி ஸ்பைனல் கார்டுக்கு வந்து spinal neurons, spinal inter neurons, இதிலேருந்து அதுக்கப்புறம் ரூட்ஸு, நர்வ்ஸு, அதுக்கப்புறம் நியூரோமஸ்குலர் ஜங்ஷன், மசில்ஸு, அதுக்கப்புறம் ஜாயின்ட்ஸ், இந்த மாதிரி இம்பல்ஸ் போகுது. ஸோ இந்த மாதிரி சிக்னல் மெக்கானிசம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மைக்ரோ செகண்ட்ஸில் போய் ரீச் ஆகிட்டு வந்துடும். சரி, இப்போ ஏன் இந்த அனாட்டமி பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன், ஃபிசியாலஜி பற்றி சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா, இப்போது நம்ம இந்த வீடியோவில் கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். Coordination அப்படின்னா இப்போது நான் இந்த கையை இங்கே எடுத்துக்கிறேன். இந்த கையை நான் இந்த இடத்துல தான் நிறுத்தணும். இது டக்குன்னு போய் என்னோடய முகத்தில் அடிச்சிடக்கூடாது. ஸோ நான் இங்கேருந்து இந்த ஏரியா வரைக்கும் தான் தூக்கணும். இந்த ஏரியாவில் இப்போ என்னோடய பிரெயின், இந்த பிரெயினை நான் வந்து தொடுறேன் அப்படின்னா இப்படி எடுத்துகிட்டு போகணும், இந்த இடத்துல ஸ்லோ பண்ணணும், இங்கே டச் பண்ணணும், இதை இப்படி பிடிச்சி பார்க்கணும் அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியுது. நம்ம கை செய்யுதுன்னு நினைக்கிறோம், ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன் பிரெயின்லேருந்து வருது. இது எங்கேருந்து வருது அப்படின்னா Motor cortex, basal ganglia, cerebellum, இந்த ஏரியாலாம் இந்த கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷனில் மெயினாக இன்வால்வ் ஆகிருக்கு. இது இல்லாமல் பிரமிடல், எக்ஸ்ட்ரா பிரமிடல் சிஸ்டமும் இன்வால்வ் ஆகிருக்கு. இப்போ பிரமிடல், எக்ஸ்ட்ரா பிரமிடல் சிஸ்டம் அப்படின்றது எதுக்கு முக்கியம் அப்படின்னா, இப்போ நான் என் கையை நான் இப்படி மடக்கிறேன் அப்படின்னா ஒரு குரூப் ஆஃப் மசில்ஸ் வந்து கண்ட்ராக்ட் ஆகணும், ஒரு குரூப் ஆஃப் மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகணும். இப்போ இந்த குரூப் ஆஃப் மசில்ஸ் வந்து கண்ட்ராக்ட் ஆகும்போது இந்த குரூப் ஆஃப் மசில் ரிலாக்ஸ் ஆகலை அப்படின்னா என்ன ஆகும்? என் கையை இங்கே விடாது, அங்கங்கே பிடிச்சிட்டு நிற்கும். ஸோ இதை தான் ஸ்பாஸ்டிசிட்டின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி மசிலில் ஒரு டைட்னஸ் வந்தாலும் நமக்கு கோஆர்டினேஷன் மிஸ் ஆகும். இப்போ இங்கே போய் வைக்கணும்னா இங்கே போய் நிற்காது, இப்படி தாண்டி போய் நிற்கும். அதே மாதிரி ஒரு சிறுமூளையில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம டிஸ்டன்ஸு, ஸ்பீடு இதெல்லாம் நம்மளால் கார்டடாக வைக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்னா இங்கே போய் வைக்கிறதுனா டக்குன்னு அங்கிட்டு போகும். ஸோ நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்ய முடியாது. இது கைகளுக்கு. கால்களுக்கும் அப்படி தான். கால்களை நம்ம எடுத்து வைக்கிறோன்னா எங்கே வைக்கிறோம் அப்படின்னு இங்கே வைக்கணும்னு நினைப்போம், பட் அங்கே கால் அங்கே போய் பதியாது. ஸோ இந்த மாதிரி சில சிக்கல்கள் நம்ம மூளையில் வரும்போது நமக்கு கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன் மிஸ் ஆகுது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நம்ம ஆகாரம் பிணைஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா வாயில் கொண்டு போய் வைக்கணும்னா வைக்க முடியாது, கீழே சிந்திரும். நடக்கிறோம் அப்படின்னா ஏதோ தண்ணி அடிச்சுட்டு நடக்கிற மாதிரி அப்படி இப்படி இப்படி காலை அகட்டி அகட்டி வச்சு ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து கோஆர்டினேஷன். ஒரு வேலையை நம்மளால் திறம்பட செய்யணும். ஒரு குரூப் ஆஃப் மசில்ஸ் வேலை செய்யும்போது இன்னொரு மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகணும். அதே தான் நியூரான்ஸ்லேயும் ஒரு நியூரான்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும், ஃபயர் ஆகும், ரேப்பிடாக ஃபயர் ஆகும், மற்ற நியூரான்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஸோ ஆக்ஷன் பொட்டன்ஷியல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இதில் எங்கே பிரச்சனை வந்தாலும், பிரெயினில் பிரச்சனை வந்தாலும் சரி, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வந்தாலும் சரி, ஸ்பைனல் நியூரான்ஸில் பிரச்சனை வந்தாலும் சரி, நமக்கு இந்த கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன் மிஸ் ஆகும். நர்வஸ் சிஸ்டம் மட்டும்தான் இதுக்குள்ளே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எண்டோக்ரைன் சிஸ்டம், நாளமில்லா சுரப்பிகள், அந்த சிஸ்டமும் இதில் இன்வால்வ் ஆகுது. ஸோ நாளமில்லா சுரப்பிகள் அந்த கெமிக்கல் மெசஞ்சர் கரெக்டாக வந்தால் தான் நம்ம பிரெயின், ஸ்பைனல் கார்டு, என்டையர் நம்ம மசில்ஸு, ஸ்கெலிட்டல் சிஸ்டம் எல்லாத்துக்குமே ஒழுங்கான ஒரு இம்பல்ஸ் வரும். அப்போ தான் நம்ம வந்து நார்மலாக நடக்க முடியும், வேலைகளையும் செய்ய முடியும். ஸோ இது மிஸ் ஆகிற வியாதிகள்னு பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ஸ்ட்ரோக், பக்கவாத நோய் பற்றி உங்களுக்கு தெரியும். பக்கவாத நோய் எந்த இடத்துல அஃபெக்ட் பண்ணுதோ அதை வச்சு இந்த கோஆர்டினேஷன் அஃபெக்ட் ஆகலாம். சிறுமூளையில் இல்லை சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்கார்டிகல் ஏரியாவில் அஃபெக்ட் ஆகும்போது நம்ம மசிலில் ஸ்பாஸ்டிசிட்டி அதிகமாகும். அந்த ஸ்பாஸ்டிசிட்டி அதிகமாகும்போது நம்மளால் திறம்பட நம்ம செய்யணும், எடுக்கணும்னு நினைக்கும் போது எடுக்க முடியாது. சில பேர்த்துக்கு கைகள்லாம் பார்த்திங்கன்னா இப்படி போயிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கு, இல்லை மூளையில் ஒரு கட்டி வருது, சிறுமூளையில் ஒரு கட்டி வருது, ஸ்பைனல் கார்டில் ஒரு கட்டி வருது அப்படின்னாலும் அந்த டிசெண்டிங் ஃபைபர்ஸை போட்டு அழுத்தும், அப்போயும் நமக்கு மிஸ் ஆகும். இதை தாண்டி டாக்ஸின்ஸு, ட்ராமா, டியூமர், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது இந்த கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷனுக்கு. அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு மெக்கானிசம் இருக்குது. இந்த மெக்கானிசம் அஃபெக்ட் ஆனால் நம்மளால் நார்மலாக நடக்க முடியாது, வேலைகளை திறம்பட செய்ய முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கான சில பயிற்சிகளை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.